பூங்காவில் சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கையை உயர்த்தும் வகையில் தாவர அலங்கார வடிவங்கள் அமைக்கப்படும். தாவர வேலிகளிட்ட நடப்பாதைகள், தாவர பின்னணிகள், உயிர் சிற்பங்கள் அமைக்க ஐந்து கோடி ரூபாய் ஒதுக்கப்படும். சென்னை மாதவரம் தோட்டக்கலை பூங்காவிற்கு ரெண்டு லட்சம் பேர் ஆண்டுதோறும் வருகை புரிகின்றனர். இப்பூங்காவில் உள்ள மேலும் பூங்காவினை மேலும் அழகுபடுத்தி பார்வையாளர்களை கவரும் வகையில் இசை இசைக்கேற்ப நட அசைந்தாடும் நீரூற்றுகள், பூங்கா விரிவாக்கம் போன்றவை ஐந்து கோடி ரூபாய் ஒதுக்கீட்டில் அமைக்கப்படும். உழவருக்கு அயல்நாட்டில் பயிற்சி. அயல்நாடு அயல்நாடுகள் சிலவற்றில் உயர் ரக தொழில்நுட்பம் பயன்படுத்தப்பட்டு உற்பத்தி திறன் அண்ணாந்து பார்க்கும் நிலையில் இருப்பதை காண முடிகிறது. அங்கிருக்கும் அங்கிருக்கும் தொழில்நுட்பங்களை நம் மாநில உழவர்களும் அறிவது அவர்களுக்குள் ஊக்கத்தை உண்டாக்கும். பிறகு மனதில் தங்கி தாக்கத்தை உண்டாக்கும். நாமும் அப்படி உற்பத்தி செய்ய முடியாதா என்கிற ஏக்கத்தை ஏற்படுத்தும். அது சாகுபடியில் இருக்கும் நோ தேக்கத்தை நீக்கி நீக்கி தேடலை உண்டாக்கும். அவர்கள் தங்கள் நிலங்களில் அத்தகைய முயற்சியை மேற்கொள்வார்கள். காண்பது நம்பிக்கையாகவும் செய்வது கற்றலாகவும் மாறும். எனவே நூற்றி ஐம்பது முன்னோடி விவசாயிகளை Israel, Netherlands, Thailand, Egypt, Malaysia, Philippines போன்ற நாடுகளுக்கு அழைத்துச் செல்ல திட்டமிடப்பட்டுள்ளது. இதற்கு இத்திட்டத்திற்கென ஒன்றிய மாநில அரசு நிதியிலிருந்து மூன்று கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்படும்.
ஏன்னா மெம்பர் எல்லாருமே போறதுக்கு தயாரா இருக்காங்க. எல்லாரும் விவசாயிகள் நிறைய பேர் இருக்காங்க.
பா பாரம்பரிய காய்கறிகள். தமிழ்நாட்டில் நம் மண்ணுக்கு சொந்தமான சுவை மிகுந்த எண்ணற்ற காய்கறி வகைகள் உள்ளன. இந்த ஆண்டை போலவே வரும் ஆண்டிலும் இத்தகைய பாரம்பரிய காய்கறிகளை பரவலாக்கம் செய்யும் வகையிலும் காய்கறி விதைகள் சேகரிக்கப்பட்டு மரபணு தோட்டங்கள் அமைக்கப்படும். மாவட்டந்தோறும் விதை திருவிழா, மாநில அளவில் கருத்தரங்கம் ஆகியவை நடத்தப்படும். பாரம்பரிய காய்கறி விதைகளை அதிகளவு மீட்டெடுத்த விவசாயிகளுக்கு பரிசு தொகை வழங்கப்படும். இவ்வாறாக மீட்டெடுத்த விதைகள் அரசு தோட்டக்கலை பண்ணைகள் உற்பத்தி செய்யப்பட்டு விதை பொட்டலங்களாக ஆடி தை மா பட்டங்களில் விவசாயிகளுக்கு பொதுமக்களுக்கும் விநியோகம் செய்யப்படும். வர ஆண்டு அனைத்து மாவட்டங்களிலும் இத்திட்டம் ஒரு கோடியே ஐம்பது லட்சம் ரூபாய் நிதியில் செயல்படுத்தப்படும். கீழ்பவானியில் ஒரு ஒருங்கிணைந்த நுண்ணீர் பாசன அமைப்பு. மேற்கு தொடர்ச்சி மலையின் நீலமலையிலிருந்து நீந்தி வரும் நதி பவானி. அது நடக்கும் தடங்க தடங்களெல்லாம் மரகத போர்வைகள். ஈரோடு மாவட்டத்திலுடைய கீழ்பவானி பாசன பரப்பு பகுதியில் சாகுபடிக்கு உகந்த பகுதிகளில் ஒருங்கிணைந்த நுண்ணீர் பாசன கட்டமைப்புகளை சோதனை முறையில் தொள்ளாயிரத்தி அறுபது ஹெக்டேர் பரப்பளவில் தொகுப்பு முறையில் ஏற்படுத்திட புதிய திட்டம் செயல்படுத்தப்படும். கிடைக்கும் நீரினை திறம்பட உபயோகித்து ஆண்டு முழுவதும் பயிர் சாகுபடி செய்ய விவசாயிகள் ஊக்குவிக்கப்படுவது, மாற்று பயிர்களை பயிரிட்டு அவர்களின் வருமானத்தை அதிகரிப்பது இத்திட்டத்தின் நோக்கம். இதன் மூலம் கீழ்பவானி பகுதியில் உள்ள தொட்டம்பாளையம், அக்கரை நெகமம், கரித்தோட்டம்பாளையம், பூசாரிபாளையம் போன்ற ஆயக்கட்டு பகுதிகளில் காய்கறிகள், மஞ்சள், வாழை போன்ற தோட்டக்கலை பயிர்கள் பயிரிட நீர்ப்பாசன வசதி ஏற்படுத்தப்படும். இத்திட்டம் இரண்டு ஆண்டுகளில் தோராயமாக ஐம்பது கோடி ரூபாய் மதிப்பீட்டில் செயல்படுத்தப்படும். முந்திரி சாகுபடியை மேம்படுத்துதல். முந்திரிக்கான சந்தை வாய்ப்பு உள்நாட்டில் மட்டுமல்லாது வெளிநாடுகளிலும் அதிகரித்து வரும் நிலையில் வரும் ஆண்டு கத்தி முந்திரி சாகுபடியை கூடுதலாக ஐநூற்றி ஐம்பது ஹெக்டேர் அதிகரிக்கவும், வயது முதிர்ந்த விளைச்சல் குறைந்துள்ள முந்திரி மரங்களை அகற்றி உயர் விளைச்சல் ரக செடிகளை ஐநூறு ஹெக்டேரில் நடவு செய்து புதுப்பிக்கவும் நடவடிக்கை எடுக்கப்படும். பண்ருட்டி அருகாமையில் உள்ள பகுதிகளுக்கு சிறப்பு கவனம் செலுத்தப்படும். தேனி மாவட்டத்தில் வாழை தொகுப்பு ஆராய்ச்சி வளர்ச்சி திட்டம். வாழையின் உற்பத்தி திறனில் தமிழ்நாட்டில் முதலிடம் வகிக்கும் தேனி மாவட்டத்தில் வாழைக்கென தனி அடையாளம் உருவாக்கி உலக சந்தைக்கு கொண்டு சேர்க்கும் விதத்தில் வாழைக்கென்ற ஒரு தனி தொகுப்பு திட்டம் நூற்றி முப்பது கோடி ரூபாய் நிதி மதிப்பீட்டில் அரசு தனியார் பங்களிப்புடன் செயல்படுத்தப்படும். முப்பத் பள்ளி மாணவர்களுக்கு பண்ணை சுற்றுலா. பாட புத்தகங்களில் படமாகவும் ஊடகங்களில் காணொலியாகவும் கண்ட வயல்களை, தோப்புகளை, தோட்டங்களை, பாசன கிணறுகளை, பழ மரங்களை மாணவர்கள் நேரடியாக காண வேண்டும் என்பதற்காகவும் வேளாண்மையின் மகத்துவத்தை அவர்கள் அறிந்து உணர்ந்து தெளிந்து தேர வேண்டும் என்பதற்காகவும் பண்ணை சுற்றுலா கல்வித்துறையிடம் இணைந்து செயல்படுத்தப்படும். காங்கிரீட் காடுகளிலிருந்து காங்கிரீட் காடுகளிலிருந்து பெறுகிற விடுதலையாகவும் மரகத வயல்வெளிகளை கண்டு மகிழ்கிற போது பொழுதுபோக்காகவும் உழவர்களின் வேர்வையின் உன்னதத்தை புரிந்து கொள்கிற பயிற்சியாகவும் பாட புத்தகங்களில் வருகிற வினாக்களுக்கு விளக்கமாகவும் உண்ணுகிற உணவை உணவின் அருமையை உணரும் மெய்ஞானமாகவும் இந்த பண்ணை சுற்றுலா மாணவர்களுக்கு அமையும். இதுபோன்ற சுற்றுலாக்கு இயற்கையோடு உபகரணங்கள், பனைமரம் ஏறுவதற்கு ஆயிரம் உபகரணங்கள் விநியோகிக்கப்பட்டுள்ளன. பனைமரம் ஏறும் சிறந்த இயந்திரம் கண்டுபிடிப்பவர்களுக்கு ஒரு லட்சம் ரூபாய் விருது வழங்கவும் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. பனை சாகுபடியை ஊக்குவிக்க விவசாயிகள் அரசு சாரா தொண்டு நிறுவனங்களுக்கு ஆற்றாங்கரைகள் போன்ற பொது இடங்களில் நடவு செய்ய பத்து லட்சம் பனை விதைகள் வழங்கப்படும். விவசாயிகளின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்த பனை பொருட்களின் மதிப்பு கூட்டல் ஊக்குவிக்கப்படும். விவசாயிகளுக்கு மதிப்பு கூட்டலுக்கான கொட்டகை உபகரணங்கள், பாதுகாப்பாக மரம் ஏறுவதற்கு உபகரணங்கள் வழங்கப்படும். தமிழ்நாடு பனைப்பொருள் வாரியத்தின் வளர்ச்சி வாரியத்தின் மூலம் பனைவெல்லம், பனங்கற்கண்டு, விளை பண சார்ந்த பொருட்களை சுகாதாரமான முறையில் தயாரிப்பதற்கான பயிற்சி வழங்கப்படுவதோடு மகளிருக்கு பனை ஓலை பொருட்கள் தயாரிப்பதற்கான பயிற்சியும் அளிக்கப்படும்.
முடியட்டு நான் சொல்றேன். அந்த பனைக்கு ஒரு
இத்திட்டம் ரெண்டு கோடி ரூபாய் நிதியில் செயல்படுத்தப்படும்.
பனை ஆராய்ச்சி நிலையம் அமைத்தல். கிள்ளிகுளம் வேளாண் வேளாண்மை கல்லூரியில் குறுகிய கால பனை ரகங்களை உருவாக்குதல், மதிப்பு கூட்டுதல் தொடர்பான ஆராய்ச்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இதற்கு மேலும் முக்கியத்துவம் அளித்து புதிய குட்டை ரக பனை மரங்களை உருவாக்கி அவற்றின் நடவு பொருட்களை கிடைக்க செய்வது, நடவு ஊட்டச்சத்து, நீர் மேலாண்மை ஆகியவற்றுக்கான வழிமுறைகளை நெறிப்படுத்துவது, நீரா பனை வல்லம், பனங்கற்கட்டு போன்ற பனை மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்களின் தரத்தினை ஆய்வதற்கான தர ஆய்வுக்கூடம் அமைத்தல், மதிப்பு கூட்டுதல், தொழில்நுட்பங்களை உருவாக்குதல் ஆகியவற்றை நோக்கங்களாக கொண்டு தூத்துக்குடி மாவட்டம் கிள்ளிகுளம் வேளாண்மை கல்லூரியில் பனைக்கென தனி ஆராய்ச்சி நிலையம் அமைக்கப்படும். இதற்கென பதினஞ்சு கோடி ரூபாய் ஒதுக்கப்படும். வேளாண்மை பொறியியல் துறை. மனிதருக்கும் விலங்குகளுக்கும் இருக்கும் வேறுபாடு நேரத்தை வேளாண்மை செய்வதால் அல்ல, நேரத்தை உருவாக்குவதால் உருவானது. சிங்கமும் புலியும் நகங்களாலும் கூரிய பற்களாலும் வேட்டையாடிய போது மனிதன் கருவி மனிதன் கருவிகளால் வேட்டையாடினான். அதன் காரணமாக அவன் நேரம் மிச்சமானது. கருவிகள் மனிதன் வேகத்தை அதிகரித்தன. வேகம் வேறு, அவசரம் வேறு. அறிவியல் தொழில்நுட்பங்கள் நாம் செயல்படும் வேகத்தை விரிவுபடுத்துவதற்காகவே. உடலும் மனமும் ஒன்றிணையும் போது அவ அப்போது வேகம் மனதின் வேகத்திற்கு உடல் ஒத்துழைக்காத போது அது அவசரம். மனதின் வேகத்திற்கு உடல் ஒத்துழைக்காத போது அது அவசரம். வேளாண் இயந்திரமாக்குதல். வேளாண் இயந்திரங்கள் நேரத்தை சேமிக்க உதவுபவை. நூற்றுக்கணக்கான மனிதர்கள் அறுவடை செய்கிற வயலை ஒரே ஒரு இயந்திரம் சில மணி நேரங்களில் அறுவடை செய்யும் ஆற்றல் மிகுந்தது. தமிழ்நாட்டு சிற்றூர்களில் வேளாண் பணிகளுக்கு ஆள் தட்டுப்பாடு அதிகரித்து கொண்டே வருகிறது. பரவலாக்கப்பட்ட கல்வியானாலும் கல்வியினாலும் பரந்து விளையும் நகர மயமாக்கினாலும் பலரும் படித்து படித்து பலம் படித்து பட்டம் பெற்று பல்வேறு பணிகள் அமர்ந்துவதாலும் இந்த ஆள் தட்டுப்பாடு வளர்ச்சி அடைந்த நாடுகளைப் போலவே அதிகரித்து கொண்டே வருகிறது. எனவே வேளாண் பணிகளை மேற்கொள்வதற்கு வேளாண்மை இயந்திரமாக்குதல் இன்றியமையாதது. உழுதல், விளைத்தல், நாற்று நடுதல், களை பறித்தல், கனி பறித்தல், அறுவடை செய்தல், மதிப்பு கூட்டுதல், தோண்டுதல், தேங்காயை பிரித்தெடுத்தல், வெங்காயத்தாள் நீக்குதல், எண்ணெய் பிழிதல் போன்றவற்றை மேற்கொள்ள இயந்திரங்கள் இருப்பதால் மனித ஆற்றல் மனித ஆற்றல் சேமிக்கப்படுகிறது, நேரம் உருவாக்கப்படுகிறது. உருவான உபரி நேரம் மற்ற பணிகளுக்கு பயன்படுகிறது. சிறு குறு விவசாயிகளுக்கு முக்கியத்துவம் அளித்து இயந்திரங்களை மானியத்தில் வழங்க இவ்வரசு பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறது.
வரும் ஆண்டில் வேளாண் இயந்திரங்கள், மதிப்பு கூட்டும் இயந்திரங்கள், கரும்பு சாகுபடிக்கு ஏற்ற இயந்திரங்கள், கிராம அளவிலான வேளாண் இயந்திர வாடகை மையங்கள் ஆகிய இனங்களுக்காக ஒன்றிய மாநில அரசு நிதியிலிருந்து நூற்றி இருபத்தி ஐந்து கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்ய செய்யப்படுவதோடு பயனாளிகள் தேர்வும் கணினிமயமாக்கப்படும். ஊரக இளைஞர்களுக்கு திறன் மேம்பாட்டு பயிற்சி. திறம்பட வாழ திறன்கள் அவசியம். ஊரக பகுதியில் இயந்திரங்களை பயன்படுத்தினால் மட்டும் போதாது, அவற்றை இயக்கவும் பழுது பார்க்கவும் திறன்கள் தேவைப்படுகின்றன. உரிய நேரத்தில் வேளாண் இயந்திரங்களை இயக்குவதற்கு திறன் வாய்ந்த ஓட்டுநர்களை உருவாக்குவது அவசியம். டிராக்டர், அறுவடை இயந்திரங்கள் ஆகியவற்றை இயக்குவதற்கும் கையாளுவதற்கும் ஐநூறு ஊரக இளைஞர்களுக்கு இதை தவிர்க்கும் பொருட்டு நகரப்புறங்களை நாடி வருகிற அந்த இயந்திரங்களை பழந்தமிழர்களுக்கு இருந்ததை கபிலர் எழுதிய அறையும் பொறையும் மணந்த தலையர் என்னால் திங்கள் அணைய கொடுங்கரை தென்னீர் சிறுகுளம் கீழ்வது மாதோ கூர்வேல் குவைய மொய்யி மொயம்பின் தேர் வன்பாரி தன் புறம்பே நாடு தன் பரம்பே நாடு என்ற புறநானூற்று பாடலில் பட்டு சிறு தேக்கங்களில் படுகிறது. இதனால் அணைகளின் கொள்ளளவு குறைகிறது. தெரிவு செய்யப்பட்ட அணைகளில் உலக வங்கி நிதி உதவியுடன் அணை பர புனரமைப்பு மேம்பாட்டு திட்டத்தின் மூலம் மண்வள நீர்வடி பகுதி மேலாண்மை, ஓடை பராமரிப்பு, வண்டல் மண் சேகரிப்பு கட்டுமானங்கள், தடுப்பணைகள் போன்ற மழை நீர் சேகரிப்பு கட்டமைப்புகள் உள்ளிட்ட பணிகள் வரும் ஆண்டு முதல் நான்கு ஆண்டுகள் செயல்படுத்தப்பட உள்ளன. இதற்கென இதுக்காக தேனி மாவட்டத்தில் வைகை அணை, சேலம் மாவட்டத்தில் மேட்டூர் அணை ஆகிய அணை பகுதியில் நீர்பிடிப்பு பகுதியில் ஆறு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் திட்டங்கள் செயல்படுத்தப்படும். இ வாடகை செயலியில் தனியார் இயந்திரங்கள் பழுது நீக்குபவர்கள் விவரங்கள் இடம்பெறுதல். விவசாயிகள் உழவு பணியினை தங்குதடையின்றி மேற்கொள்ள உதவிடும் பொருட்டு தனியாருக்கு சொந்தமான டிராக்டரின் உரிமையாளர்கள் வேளாண் இயந்திரங்கள், பம்பு செட்டுகளின் பழுதுகளை சரி செய்யக்கூடிய தனியார் பழுது நீக்குபவர்களின் பெயர், விலாசம், கைபேசி எண் போன்ற விவரங்கள் வட்டார மாவட்ட வாரியாக இ வாடகை செயலி பதிவேற்றம் செய்யப்பட்டு உழவன்.